என்னாச்சுமா?
ஒன்றும் இல்லை மாமா.
அப்புறம் ஏன் இப்படி நிற்க பிடிச்சிக்கிட்டு? நீங்கள் நான் உடைய போகிறேன்.
சும்மா தோணுது.
என்னாச்சுமா சொல்லேன். சரி ஃபோட்டோ எடுப்போமா? காரில் வச்சு ஒரே ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கலாம், இப்போ எடுப்போமா?
வேண்டாம்.
ஏன் என்னாச்சு? நான் கொஞ்சம் எடுக்கணும்னாலாம் நான் வீட்டில் போய் எடுப்போன்னே. சரிண்ணே.
அப்போ தோணுச்சு, இப்போ தோணலை எடுக்கணும்னு.
ஏன் காலையில் வச்சு ஃபோட்டோ எடுக்கலைண்ணா கோவமா?
எனக்கு காலையில் வச்சு நான் எடுப்போம் எடுப்போங்க, சேமாக ட்ரெஸ் போடணும்ல, எவ்வளோ ஆசை எடுக்கணும்னு. அப்போல்லாம் எடுக்கலை, இப்போ எடுக்கணுமா? ரூமில் வச்சு கேட்டதுக்கு ஸ்டேஜில் வச்சு எடுப்போம், நீ எடுக்கவே இல்லை. இப்போ அங்கே வச்சு எடுப்போன்னா வேண்டாம், ரூமில் போய் எடுப்போம் இங்கே. பின்ன அது எதுக்கு வேண்டாம்.
கோவமா? சரி விடு.
இல்லை கோவம்லாம் இல்லை, எடுக்க வேண்டாம் நான் ஃபோட்டோ.
அப்புறம் மத்தியானம் எடுப்போன்னாண்ணா நீ தான் நான் எடுக்க வர மாட்டேண்ணா.
நான் எடுக்கும்போது தான் நீங்கள் வேண்டான்ட்டில்ல, பிறகு எதுக்கு வேண்டாம். சரி அதை விடுங்க.
அப்புறம் எதுக்கு என்ன வந்து பிடிச்சிட்டு இருக்க? ஏன்ட்ட எதுக்கு வந்து நிற்க?
சரி ஃபோட்டோ எடுக்கலன்னா வரக்கூடாதான் உங்கள்கிட்ட.
நீ தானே எடுக்கணும்னு, இப்போ எடுப்போன்னா வேண்டாங்க.
அதை விடுங்க, ஃபோட்டோ பிறகு எடுத்துக்கலாம். மாமா
சொல்லு, பக்கத்தில் தானே நிற்கேன்.
என் மேலே கோவமா மாமா?
எதுக்கு அப்படி கேட்க?
உங்ககிட்ட கேட்காம போயிட்டு அங்கே போயிட்டு வாமிட்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன்ல, அதுக்கு தான்.
கோவம் இல்லைம்மா, புது இடம், பிரியா கூட போயிருக்க இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் அங்கே வர எல்லாரும் பார்த்தா ஒரு மாதிரி நினைப்பாங்கல்ல, அதுக்கு தான்.
சரி நான் இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன், வீட்டில் இருந்துக்கிறேன்.
வீட்டிலே இரு, வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லலாமா? கல்யாண வீட்டிலே எல்லோரும் வருவாங்கல்லாம், ஒருத்தவங்க ஒரு மாதிரி பார்ப்பாங்க, இன்னொருத்தவங்க வேறு மாதிரி பார்ப்பாங்க இல்லையா? அதுக்காக அப்படி சொன்னேன். நம்ம வீட்டில் எல்லோரும் கூடயும் நீ வெளியே போகலாம், ஏன்னா கூட யாராச்சும் வருவாங்கல்ல. நான் கூப்பிட்டு போகணுன்னா சொல்லு, நான் கூப்பிட்டு போகிறேன்.
ம் சரி மாமா.
ஃபோட்டோ எடுக்கணும்னு பார்த்தேன், நீ எடுக்க வேண்டாங்க. சரி ட்ரெஸ் ஆடு மாற்றுவோமா?
ஆமாம், உங்களை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேனா மாமா?
இல்லையா? யார் சொன்னா?
எனக்கே தெரியுது உங்களை ரொம்ப கோவப்படுத்துகிறலாம், முந்தைய மாதிரி இருக்க மாட்டேங்க என்ன மாமா? எப்படினாலும் பழைய நந்தினே இருக்க முடியலை என்னால். என்ன
எதை வச்சு அப்படி சொல்லுது?
தோணுது, விடுங்க.
அதை நான் சொல்லணும், நீ ஏன் முடிவு பண்ணிக்கிட கூடாது.
அப்போ சொல்லுங்கள், நீங்கள் சொல்ல மாட்டேங்கிங்க.
சரி கஷ்டப்படுத்துகிற இப்போ அதுக்கு என்ன?
கஷ்டப்படுத்துகிறேன் நான் இப்போ தானே இல்லைன்னு சொன்னீங்க. நான் சொன்னோன்னே அதெல்லாம் சொல்லிடுவீங்களோ? கஷ்டப்படுத்துவேன்.
கஷ்டப்படுத்த முடிவு பண்ணிட்டல, அப்புறம் என்ன கேள்வி? இன்னும் அப்படி பேசினா அடி வாங்குவேன். கஷ்டப்படுத்துகிற நான் சொன்னேண்ணா? ம் சரி, காலைல பிரியால கூப்பிட்டு வரணும்ல? ம் இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு காலையிலே கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு நாளைக்கு கழிச்சு காலையில் நாங்கள் கிளம்பலான்னு இருக்கோம். மேடம் என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? கிளம்பவா?
கிளம்ப வேண்டியதுதானே, யாரெல்லாம்?
இது என்ன கேள்வி? நான் உங்கள் அண்ணன் 2 பேர், வேறு உங்கள் மைனி 2 பேர், அவ்வளோதான்.
சரி போயிட்டு வாங்க.
ஓகேவா? அப்போ கன்ஃபார்மாக டிக்கெட் போட்டுறவா? உங்கள்கிட்ட கேட்டுட்டு போடணுன்னு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட் பேசிக்கலான்னு தான் நேற்று பேச முடியல வேலையில். சொல்லுங்கள், டிக்கெட் போடுவோம்.
ஏன்ட்டு என்ன கேள்வி? வேலைக்கு போகிறதுக்கு கிளம்ப வேண்டியதானே? உங்களுக்கு என்றைக்கு வேலை முடிஞ்சிட்டா கிளம்ப வேண்டியதானே?
சரிதான், போன்னு துரத்துற. பிற டிக்கெட் எடுத்த பிறகு நீங்கள் இருந்துட்டு போனா நம்ம அதுக்கு தான் கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணலான்னு.
இங்கே இப்போ நானும் கிளம்புங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போனாலும் கிளம்புங்கடா. ஏக்கு அப்படி சொல்கிறேன்?
அப்புறம் வேலைக்கு போகிறேன்னா போகாதீங்கன்னு சொல்ல முடியும்? கிளம்ப தான் சொல்ல முடியும். சரி, நாளைக்கு பிரியாவில் கூப்பிடணும்ல, அதுக்காக இருந்துட்டு நல்லா அடிச்சு போகிறேன். இங்கேயே சரி போங்களேன். இப்போ என்ன?
நாளைக்கு பேசாமல் பிரியாவில் வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம்ல, வந்தவொடனே இங்கே எல்லோரும் ரெடியாக இருங்க, கோயில் போயிட்டு வந்துடுவோமா?
சரி போயிட்டு வாங்க, யார் வேண்டாண்ணா.
நீ வரலையா? போயிட்டு வாங்க. இங்கே
நான் வரல மாமா, எனக்கு உடம்பு சரி என்ன பிறகு நான் வெளியில் வரேன். நாளைக்கு எல்லோரும் கோயில் போகிறேங்க, இங்கே எல்லோரும் வருவாங்க. அங்கே வந்து நான் வாமிட் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், எனக்கும் கஷ்டமாக இருக்கும், எல்லா இடத்துக்கும் கஷ்டம்.
நம்ம வீட்டு ஆட்கள் தான் போகிறோம், புரியுதா? இது போனது அவங்க வீட்டுக்கு போனோம், அதனால் புது இடம்னு யோசித்தேன். இது நம்ம மட்டும் தானே போகிறோம், அப்புறம் என்ன உனக்கு டென்ஷன்? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வா நான் கூட வரலாம்.
வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்லை வர்றதுக்கு. அம்மா வீட்டில் இருப்பாங்க, நான் அம்மா கூட இருக்கேன்.
நீ இல்லாமல் போனால் எனக்கு அங்கே எப்படி இருக்கும்? ஏன் இப்படி பண்ணுற? வா.
எதுக்கு மாமா இப்படி பண்ணிட்டீங்க? நான் வரலன்னா விடுங்களேன்.
கோயிலுக்கு வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது, வா.
சரி, நான் பேர ஒரு நாள் போய்க்கிறேன் அம்மா கூப்பிட்டு. இல்லை நம்ம ஊரில் பக்கத்தில் இருக்க கோயில் போயிட்டு வரேன்.
இல்லாமல் எனக்கு சரையாக இருக்கணும் தெரியும். உன்னை வீட்டில் வச்சுட்டு போனால் என் மைண்ட் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும்.
இது அம்மா தான் இருக்குல்ல வீட்டில், அப்புறம் என்ன உங்களுக்கு டென்ஷன்? போகிற வேலையை ஒழுங்காக பாருங்களேன்.
அடிச்சு போய் இப்படி பேசிட்டு இருந்தேன். கிளம்பு காலைல
வரலன்னா வரல, நான் காலைல அம்மா கிட்ட போயிடுவேன். இனி காலைல கொண்டு அங்கே கொண்டு விடுங்க, இல்லைன்னா நான் போவேன். நான் போட்டா?
பார்ப்போம், அங்கேயே போய் இருந்துக்க, இங்கே வந்துடாத.
ம் சரி, நான் வரல. யோசித்து சொல்லுங்கள், நான் வரேன்டாமா?
வராண்டா, நீங்கள் உங்கள் வீட்டிலே இருந்துக்க. நான் கோயிலுக்கு வான்னு கூப்பிட்டு போது கூப்பிட்டா நீ வர மாட்டேங்க. நான் இருக்கும்போது ஏக்கு வர மாட்டேங்க? நீ அங்கேயே இருந்துக்க, இங்கே வந்துடாத.
மாமா நீங்கள் சொன்னால் நான் செய்வேன்னு தெரியும்ல, அதுக்கு தான் முடிவாக சொல்லுங்கன்னு சொன்னேன். வர வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, ஒழுங்காக சொல்லுங்கள், வரணுமா வேண்டாமா?
நீ வராண்டா, நீ உங்கள் வீட்டிலே இரு.
இனிமேல் வான்னு கூட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். என் மேலே வருத்தப்படாதீங்க. நீங்கள் சொல்லுதீங்க, நான் கேட்க, அவ்வளோதான். ஏன்னா உங்களுக்கு பிடிக்கவே இல்லை மாமா. என்ன என்ன நான் ரொம்ப உங்களை தொல்லை பண்ணுறேன்ல? என்ன மாமா சொன்ன வார்த்தையை கேட்காம ஏற்றி ஏற்றி பேசிட்டு எதுவுமே உங்களுக்கு பிடிக்காததை பண்ணுறேன்ல.
வந்து என்ன யோசிச்சா நடந்த, நான் சொன்னதை என்ன ஏதுன்னு யோசிக்காமல் அப்படியே கேட்டுக்கிட்டு நடந்தேன், அவ்வளோதான். இப்போ கேட்க மாட்டேக்கா, அவ்வளோதான். கேட்க இல்லைன்னு சொல்ல ஒரு சில விஷயத்தில் கேட்க மாட்டேக்கா. மச்சான் அக்கா கூப்பிட்டு போக சொல்லுவோம் என்ன? உங்கள் அண்ணன் ரெண்டு டைம் போயிட்டு வர சொல்லுவோம், சௌமியா பையன் போயிட்டு வர சொல்லுவோம். நான் வீட்டில் இருக்கேன் அவங்க கூட.
எதுக்கு மாமா இப்படி பண்ணுதீங்க? நான் உங்களை போக வேண்டாம்னு சொன்னேன். பிரியா வருத்தப்பட மாட்டாளா நீங்கள் வரலண்ணா? நான் தான் வரலன்னு அண்ணனையும் பிடிச்சி வச்சுருக்கேன்னு நினப்பா. நீங்கள் தான் இப்போ எல்லோரும் என்னை குறை சொல்கிற மாதிரி இப்போ நடந்துக்கிறீங்க.
உங்கள் தங்கச்சிக்கு தானே கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிய? 3 நாளும் கூட்டு போகணும்ல கோயிலுக்கு, கூட்டு போக வேண்டியதானே? அப்புறம் நீங்கள் போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
3 அண்ணனும் போகணும். அப்போ 3 மைனியும் போகணுமா போகணுமா?
போகணும் தான், போக வேண்டாம்னு நான் சொல்லலையே. ஆனால் எனக்கு உடம்பு முடியலல்ல. கோயிலை வந்து நின்றுட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? எவ்வளோ ஆள்கள் வரும் போகும். நான் வீட்டில் இருந்துக்கிறேன்.
என்னவும் பண்ணு, வீட்டு பக்கம் வந்துடாது. இனிமேல் அங்கேயே கடை உங்கள் வீட்டில் போ. காலைல எழுந்துச்சி ஓடிரு சொல்லிட்டேன். எந்திரிக்கும் போது எங்கள் வீட்டில் பார்த்தேன் ஓலை உரிச்சு தொங்க விட்டுவிடுவேன். ஓடிரு உங்கள் வீட்டுக்கு.
சரி சொல்லிட்டு எல்லாம் நான் தான் கேட்பேன்ல. போகிறேன் காலைல.
வயல் போயிட்டு வந்து நான் வந்து என்ன கூப்பிட்டு வரேன், சரியா? அது வரைக்கும் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். வெளியே எங்கே போகக்கூடாது. அத்தை கூட இருக்கணும் வீட்டில், சரியா?
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
தூங்க வேண்டியது உன்னை யார் தூங்காண்டானா? தூங்கு.
நான் கீழே படுக்க போகிறேன்.
அடிப்பேன், இப்படியே பாடு பேசாம.
சரி.
இப்போ எங்கே போனா? கிச்சனுக்கு வேலை பார்க்க போயிட்டாளா என்ன? இல்லை காஃபி எடுத்துகிட்டு போயிருக்காளா? டேய் நந்தினி, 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 ஏ நந்தினி.
என்னய்யா என்னாச்சு?
ஏம்மா நீங்களா? என்ன ஆச்சுமா நீங்கள் வந்திருக்கிய? மருமலங்க
அவளை எங்கன்னு ஏன்ட்ட கேட்க? உன் ரூமில் தானே இருப்பாவா?
என் ரூமில் தான் இருப்பா. தூங்கி எழுந்துச்சி ஆளை காணுமே அப்படின்னு பார்த்தேன். கிச்சனுக்கு வந்திருக்காளா வேலை செய்ய? இல்லை காஃபி போட்டுட்ருக்காளா?
காஃபியும் போடல, சமையலும் பண்ணல. அவள் கிச்சனில் எங்கே இருக்கா?
கிச்சனில் இல்லையா? அப்போ எங்கே போனா? ஏ நந்தினி, வாஷ்ரூமில் இருந்தால் தான் கூப்பிட்டா என்னன்னு கேட்டிருப்பாளா? அம்மா நீங்கள் எஞ்சி பார்க்கலையா?
நான் பார்க்கல, இங்கே தான் இருக்கா நாங்கள் நினச்சிட்ருக்கோம் தூங்கிட்டு இருக்கேன்னு.
எனக்கு கொஞ்சம் டயர்டுமா, தூங்கிட்டேன் வேலையில். அவள் படுத்திருந்தா, என்கிட்ட தான் படுத்திருந்தா. எந்திரிச்சு வேலை செய்ய போயிருப்பான்னு நினச்சேன். நான் தான் லேட்டாக எழுந்திரிச்சிருக்கேன்னு நினச்சேன். எங்கே போனா அப்போ? ரூமுக்குள்ளே இல்லை, வெளியே கிச்சனில் இல்லைன்னா வேறு எங்கே போயிருப்பா? வெளியே பார்த்தீங்களாம்மா?
வெளியே தான் தூத்துட்டு இருந்தேன். பின்னாடி முன்னாடி தூத்துட்டு அக்கா சமையல் பண்ணிகிட்ருக்கா. சரி சாமியாக போய் எழுப்பாண்டா அண்ணாதினையும் எழுப்பாண்டான்ட்டு பவியாக ஒன்று நிற்காளுவேன். நானும் கிச்சனுக்கு போனேன். நீ கூப்பிட்டாலும் அதான் என்னன்னு கேட்க வந்தேன்.
எங்கே பண்ணுனா எந்திரிச்சிருவான்னு நினச்சி வெளியே எங்கேயும் போய் பின்னாடி போய் வாமிட் பண்ணிட்டு இருக்காளா பாருங்க தோட்டத்தில். ரூம்பை விட்டு போகிறான்னா அது ஒரே இடம் கிச்சன் மட்டும் தான். அங்கேயும் இல்லைன்னா எங்கே போனா காலையில்? கவி கிச்சனில் தான் இருக்கா. சரி சாமி தூங்கிட்டு இருப்பா. ரூமுக்கு போக மாட்டாள் எப்படினாலும், அவ என்ன இருக்காதுனால. அப்போ நான் காலையில் போய் எழுப்ப மாட்டாள. பைத்தியம், எப்போதும் பைத்தியம் தான் பிடிக்க வைக்கும்.
இல்லையம்மா தோட்டத்தில், வீட்லேயே இல்லை. எங்கே போனா
மாமா வீட்டு போனாலா?
தெரியலையே. சொல்லாமையா போகிற வீட்டுக்கு? சொல்லிட்டு தானே போவான். உன்கிட்ட சொன்னாலும் இல்லையா?
ஏம்மா கேளுங்க அத்தை அங்கேயே இருக்கான்னு.
ஹலோ, ஆ சொல்லுங்க ஐயா. மைனி நந்தினி அங்கே இருக்கா? ஆமாம் இங்கே தான் இருக்கா. இப்போ தான் வந்தா. வந்து படுத்திருக்கா ரூமில். தம்பி அங்கே தான் இருக்கலாம், படுத்திருக்கலாம்.
திமிரு பிடிச்சவா, சொல்லாமல் அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கவர். இவ்வளோ தேடி தேடுறமா இருந்துச்சு உடனே அவளை.
எதுக்குமா என்னாச்சு?
அவ்வளோ இப்போ கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பாக போச்சு. பாவமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒழுங்காக படிக்காமல் காலேஜ் கூட உட்காந்து அழுதுகிட்டு இருக்காளுன்னு கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பாக போச்சு. இன்னும் 3 வருஷம் படிக்க விட்ருக்கணும். இரு இன்னும் அழுதுகிட்டே படின்னுட்டு.
எதுக்குமா இப்படி சொல்லுதேன்? என்ன பண்ண?
நாளைக்கு வேலைக்கு போகணுன்னு சொன்னோம்மா. இன்னைக்கு வரும்போதே பிரியால கோயிலுக்கு கூப்பிட்டு போகணும், கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவானே. ஆனால் வரமாட்டேன் நான். எதுக்குன்னு அங்கே போய் ஒரு படியே வந்துச்சுலாம் வாமிட் பண்ணிட்டு இருந்தாலும் மாமா, அதனால் நான் கோயிலுக்கும் வந்துட்டு எல்லாருக்கூடயும் வந்துட்டு நான் வாமிட் பண்ணிட்டே இருந்தால் நல்லா இருக்காது, உங்களுக்கும் சங்கடமாக இருக்கும், எனக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா. அம்மா வீட்டில் இருக்கும், நானும் வீட்டில் இருக்கேன் மாமா, நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு வாங்க எல்லோரும் அப்படின்னா. நான் சொன்னேன், நீ இங்கே வச்சுட்டு நான் அங்கே எப்படி போவேன், நீ வா என் கூட, நம்ம வீட்டார்கள் தானே போகிறோம், நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன், நீ வா அப்படின்னு. இல்லை நான் வரல மாமா, கோயிலில் எல்லா ஆட்களும் வரும், அங்கே போய் அதை பண்ணிகிட்டு இருந்தால் ஒரு மாதிரி நினைக்குமல அப்படின்ட்டான். சரி என்ன பிறகு நான் வெளியே கோயில் போகிறேன், அம்மா கூட்டனா போகிறேன் அப்படின்னா. சரின்னு சொன்னேன். நான் வந்து அப்போ காலையிலே போயிரு உங்கள் வீட்டுக்கு, நாளைக்கு எந்திரிக்க முடியும் போயிரு அப்படின்னு சொன்னேன். அப்படி சொன்னால் வருவேன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். காலையில சொல்லாம எஞ்சி போய் அங்கே உட்காந்துருக்கா பாருங்க.
அவள் கரெக்டாக தானே சொல்லியிருக்கா. அப்புறம் நேற்று நீ பிரியா கூட போனதுக்கு சத்தம் போட்டேன். சரி கோயிலனா நாலு பொது ஆட்கள் வரும் போவோம், அங்கே போய் அவள் பண்ணிகிட்டு இருந்தால் யாரும் பார்த்தா கஷ்டப்படுவாங்க, நம்மளை திட்டுவாங்கன்னு நினச்சி தான் அவள் சொல்லியிருக்கா. சரிதானே? இப்போ நம்ம எல்லோரும் கோயில் போயிட்டு வரணும். நானும் வேணால் இருக்கேன், நான் நந்தினி கூட, நீங்கள் எல்லோரும் போயிட்டு வாங்க. இப்போ என்ன அத்தையை கூப்பிட்டு போங்க. சரி என்ன அப்புறம் நாங்கள் கூப்பிட்டு போகிறோம் கோயிலுக்கு. இல்லைன்னா இன்னொரு நாள் கூப்பிட்டு போகிறோம்னா எல்லோரும் பிரியா எல்லோரும் நாங்கள் போகிறோம். ஏன் போட்டு டென்ஷன் ஆகுதே?
எந்திரிச்சவனா காப்பி தருவான்னு தெரியுமா தெரியாதா? அவள் பாட்டுக்கு எந்திரிச்சு சொல்லாம அங்கே போயிருந்தா என்ன அர்த்தம்?
நீ தானே அப்படி சொன்னேன்னு சொன்னால் எந்திரிக்க முடியாது அங்கே போயிடணுன்ட்டு அதான் போயிருக்கேன்.
அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
அவளை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும் ஐயா. அது எது செய்ய சொல்லுமா செய்ய மாட்டான். ஆனால் நீ சொன்னால் செய்வாள் ஐயா.
சரிடாம்மா, எல்லா விஷயத்தையும் கேட்க மாட்டேன், ஆனால் கேட்பேன் நீங்கள் சொன்னான்னு சொல்லியிருக்கா, இல்லைன்னு சொல்ல. அதுக்காக ஒரு மனுஷன் தூங்கிட்டு இருக்காவனை எழுப்பி காப்பி கொடுக்காம அவ பாட்டுக்கு அங்கே போய் இருந்திருப்பாளா? கொழுப்பு அவ்வளோ அதிகம் தானே அவளுக்கு.
நீ காலையில் இப்போ காப்பி தரலன்னு தான் இப்போ அவன் மேலே கோவப்படுதியா? காப்பி தர நான் எடுத்துகிட்டு வரேன் குடி. அதுக்கு நீ ஏன் அந்த வார்த்தை சொல்லுதவள? ஏன் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லுத? அவள் கேட்டால் வருத்தப்படுவாள் பட மாட்டாளா?
பின்ன என்னம்மா, என்னை பற்றி நல்லாவே அவளுக்கு தெரியும். பிறகு என்ன ஏன்னு சொன்னால் தேடுவேன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். சொல்லாமல் அங்கே போய் உட்காந்தா என்ன கோவம் வருமா வராதா?
கோவத்தில் என்னன்னாலும் பேசிய தம்பி நீ. ஏன் இப்போ மறுபடி பழையபடி கோவப்பட ஆரம்பிச்சிட்டு எதுக்கு? கோவத்தில் வார்த்தைகளும் இப்போ வேறு மாதிரி வருதுமா உனக்கு? அவளை பற்றி உனக்கு நல்லா தெரியும். நீ எது சொன்னாலும் அவள் ரொம்ப வருத்தப்படுவா. பார்த்து பேசு.
நான் அவள் இல்லாமல் நான் கோயில் போனால் எனக்கு எப்படிம்மா மனசு இருக்கும் சொல்லுங்கம்மா நீங்கள்.
நீ அவளை இங்கே விட்டுட்டு போகிறேன்னா பாம்பைக்கு?
ஆமாம், அது வேறு கோவத்தில் போய் உட்காந்துக்கிட்டாலோ. நேற்று வேலைக்கு போகிறேன்னே, யாரெல்லாம் போறியண்ணா? நான் சொன்னேன், உங்கள் அண்ணன் 2 பேரும், நான் மைனி 2 பேர், 5 பேர் போகிறோன்னே. இல்லை அவளை கூட்டு போகலாம் கோபத்தில் போய் இருந்துக்கிட்டாலோ.
நீ எப்போ கூட்டு போறியா அவளை?
என்ன செய்யணும் எனக்கே தெரியலம்மா.
ரொம்ப டென்ஷனாக இருக்குது. அவள் இல்லாமல் இருந்துக்கிட்டே மாட்டேன். அப்புறம் ட்ரெயினில் கூப்பிட்டே போக முடியாதுமா. அவன் ஃப்ளைட்டில் தான் கூப்பிட்டு போங்கன்னு சொன்னால் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிகிட்ருக்கேன். இருந்தாலும் பயமாக இருக்குமா.
அப்போ இருக்கட்டுமே ஒரு மாதம், நீ போயிட்டு வா.
நம்ம வீட்டுக்கு போனாலும் அவன் நினப்பு தாம்மா வரும் ரூமில். என்னம்மா செய்ய?
இப்போ பயப்பட மாட்டாங்கல்ல, டாக்டர்கிட்ட கேட்டுக்க, கேட்டு கூப்பிட்டு போ.
என்கிட்டலாம் அவள் கேட்டிருக்கணும், கூப்பிட்டு போறீங்களா போடலையான்னு. அங்கே போய் உட்காந்துருக்கேன். எவ்வளோ திமிரு இருக்குது அவளுக்கு. காப்பி தராமல் ஒரு மனுஷன் எந்திப்பானா தேடுவானாங்கிற நினப்பு இல்லை. சாரிம்மா, எல்லோரும் கிளம்ப சொல்லுங்க. நான் பிரியரை போய் கூப்பிட்டு வர்ற வழியில் அப்படியே கிளம்ப வேண்டியதான் கோயிலுக்கு. எல்லோரும் கிளம்பிடுங்க. வீட்டுக்கு வந்தவொடனே தான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, நந்தினி வீட்டில் இருக்காங்கல்ல, நான் வீட்டில் இருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருக்கணும்ல. ஆ, நீங்கள் எல்லோரும் போயிட்டாங்க. மைசு தேனை எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிட்டாங்க.
மரியாதை இப்போ ஃபோன் அடிச்சு உங்கள் மருமகளை இங்கே வர சொல்லிடுங்க. மரியாதை இப்போ வந்து காப்பி போட்டு தரல போயிட்டு போகிறேன். நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது.
காபி தானே, அவன் தூங்குதானாம்மா, தூங்கட்டும், நான் போட்டு தரேன்.
எனக்கு தெரியாது. இப்போ அவன் வந்து காப்பி போட்டு தந்தே ஆகணும். கால் மணி நேரம் தான் டைமு. காப்பி வரல அப்புறம் நடக்கிறது வேற சொல்லிட்டேன்.
அவன் தூங்கி எஞ்சி மேலே வருவாம்மா. ஏன் இவ்வளோ இப்படி பண்ணுற நீ?
என்னங்க அத்தை கால் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
அப்போ நீ எஞ்சி போயேன். அவளை அங்கே இங்கேருந்து இங்கே வர சொல்லுதா? அவளை போய் எழுப்பி காப்பி போட்டு தர சொல்லு, போட்டு தடவை குடிச்சிட்டு வா.
என்ன புது பழக்கம் அவளுக்கு? நான் சொன்னேன்னு அந்த பேர் வாழவு எந்திரிச்ச உடனே இங்கே இருக்கணும்னு தெரியுமா தெரியாதா அவளுக்கு?
ஆ சொல்லுங்க ஐயா.
என்னங்க அத்தை பேசுறவ பேசுங்க.
மைனி. ஆ சொல்லுமா. மைனி, நந்தினிட்ட கொஞ்சம் போனை கொடுங்க மைனி, நந்தினிட்ட பேசணும். என்னாச்சு, ஏய்க்கு வந்துட்டா நந்தினி? காலையில் எழுந்துருக்கா? எனக்கு தெரியல, ஏய்க்கு வந்தாலும் சொல்லிட்டே வரல. ஏ நந்தினி, என்ன உங்கள் அத்தை பேசு.
என்னம்மா அத்தைக்கு?
ஏய்க்குடி உங்கள் அத்தை சொல்லாமே வந்தேன்? அப்போதே போன் அடிச்சு இங்கேயே வந்தேன்னு கேட்டுச்சு. இப்போ பேச சொல்லுது, பேசு.
எங்களுக்கு வேறு வேலையே இல்லையாம்மா காலையில்? ஹலோ, என்ன?
என்னையா யார்கிட்ட சொல்லிட்டு போனாங்க அண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போக மாட்டியா?
நானாக வந்தால் தானே சொல்லிட்டு வரணும். உமா வந்து போக சொல்லிச்சு, அதான் வந்தேன்.
கிளம்பி வா, ஏசிட்டு இருக்கான்.
யாரை ஏசுது?
ஒன்றை தான் ஏசிட்டு இருக்கான். அவன் ஏஞ்சி நேரம் என்ன ஆகுது, நீ அங்கே போய் உட்காந்துட்டு இருக்க சொல்லாமல். காஃபி கேட்கான், காஃபி போட்டு கொடுவா.
என் மாவன் தானே சொல்லிச்சு, நான் எந்திரிக்க முடியும் உங்கள் வீட்டு போயிருன்னு. காஃபி கேட்டால் போட்டு கொடுங்க.
இப்போ நீ வந்து போட்டு கொடுக்கலாம். இப்போ அவன் அங்கே வந்தாலும் என்ன பண்ணுவான்னு தெரியாது.
என்ன பண்ணுவாங்களாம்?
ஏய் அப்படி பேசிகிட்டு இருக்காதட்டி, அவன் ரொம்ப கோபமாக இருக்கான் அவன் மேலே. வந்து காஃபி போட்டு கொடு.
என்னதான் அங்கே வராண்டான்னு சொல்லிட்டாங்களா? இப்போ எதுக்கு நான் வந்து காப்பி போட்டு கொடுக்கணும்? போட்டு கொடுங்க உங்கள் பிள்ளைக்கு, இல்லைன்னா இருங்க எனக்குன்னு.
வா, அவன் கோபமாக உட்காந்துருக்கான், ஏஞ்சி உன்னை காணும் தேடிட்டு.
போக சொல்லிட்டு ஏய்க்கு தேடுதாங்களாம்மா.
கிண்டலாக பேசிகிட்டு இருக்காதடி, அவன் கோபமாக இருக்கான் சொன்னா கேளு.
அவங்க கோவமாக இருந்தால் அதுக்கு நான் நினச்ச முடியாது, நான் வர முடியாது.
அவன் கேட்டுட்டு தான் இருக்கான் நீ பேசுகிறதெல்லாம். கோவப்படுத்தாத, வா வந்து காய் போட்டு கொடு உனக்கு.
காப்பி தேவைன்னா இங்கே வர சொல்லுங்கள், வேணால் போட்டு கொடுங்க.
சரி அம்மா கிளம்புங்க. எல்லோரும் கிளம்புங்கம்மா, நீங்கள் வாங்க.
எத்தே
சொல்லு.
மாமா எப்போ எழுந்திரிச்சு?
அவன் எந்திரிச்சே காம நேரத்துக்கு மேலே இருக்கும்.
தேடிச்சு ஒன்று.
பின்ன தேட மாட்டானே? தேடாமே அங்கே ஃபோன் அடித்து கேட்கும்.
சரி, நான் காபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஏம்மா வேண்டான்னு சொல்லிடுங்க. ஏம்மா நீங்கள் ஒரு காஃபி போட்டு வரீங்களாம்மா?
ஏன் மாமா போட்டு எட்டு வரேன்னு இருக்கல, அப்புறம் என்ன?
ஏம்மா உங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் போட்டு தர மாட்டீங்களா? போட்டு தரேன்னு சொன்னீங்கல்ல முதல்ல, இப்போ நான் கேட்க போட்டு தர மாட்டீங்களா?
அவ போட்டு வரேன்னு சொல்றதால அதான் சொன்னேன்.
நான் உங்கள்கிட்ட தாம்மா கேட்கேன், போட்டு தருவீங்களா தர மாட்டீங்களா நீங்களாச்சும்? சரி கிளம்புங்கம்மா, நான் கிளம்பி பிரியாவில் போய் கூப்பிட்டு வரேம்மா. மச்சான் இருக்க வேலை போயிட்டான்.
தெரியல போதா என்னன்னு தெரில.
மச்சாட்ட கேளுங்கம்மா, நீ கோயிலுக்கு வரதானே? லீவ் இல்லைன்னா நாளைக்கு லீவ் எடுத்து பிரியாலாம் கொண்டு விடணும்ல. நாங்கள் நாளைக்கு காலையில் கிளம்பிடுவோம். சாயந்தரம் போல் பிரியாலாம் கொண்டு விட சொல்லி சொல்லுங்கள் மாமாவே மச்சானையும். ஏம்மா நான் போயிட்டு வரேம்மா.
மாமா எங்கே கிளம்பிட்டியா? காப்பி இந்தாங்க, காப்பி இந்தாங்க, காப்பி கட்டிடலாம். வாங்க மாட்டேக்கிய, என்னாச்சு?
யார் நீ?
எதுக்கு மாமா கோவமா அப்படி பேசணுன்னு? காப்பி போட்டு வந்துட்டேன்ல உங்களுக்கு தான்.
யார் நீன்னு கேட்டேன். என்ன எதுக்கு மாமான்னு கூப்பிடுத?
சாரி மாமா.
புரியுதா புரியல? ஏகி என்ன மாமான்னு கூப்பிடுத? வெளிவிடு. சும்மா கூறுக்கு வந்து நின்றுக்கிட்டு.
காப்பியை குடிச்சிட்டு எங்கேனாலும் போங்க.
எவ போட்டு வந்த காப்பி நான் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது.
நீங்கள் எதுக்கு அப்போ காப்பி போட்டு வர சொல்லி சொன்னீங்க? அத்தனை போட்டு வந்தேன்.
நான் எவக்கிட்டையும் காப்பி போட்டு கொண்டுட்டு வர சொல்லி சொல்லவே இல்லையே. என் மொண்டாட்டிட்டு தான் நான் காப்பி போட்டு தர சொல்லி கேட்டேன்.
அப்போ நான் யார்?
நீ யாருன்னு ஏன்ட்ட கேட்க?
நான் தானே உங்கள் பொண்டாட்டி.
அப்படி நீ சொல்லிட்டு அலையாத.
அப்புறம் வேறு என்ன சொல்லணும்?
என் பொண்டாட்டி என் மேலே அக்கறையாக இருப்பாள். நான் தூங்கி எழுந்தோடனே தேடுவேன் நல்லாவே தெரியும். எழுந்தோடனே காப்பி கொடுக்கணும்னு நல்லா தெரியும். இதே மாதிரி ஒரு டைம் காப்பி பிரச்சனை தான் வந்துச்சு காலையிலே. காஃபி கேட்டதுக்கு அந்த ஒரு பாடு. அதுக்கப்புறம் சொன்னாங்க, இனிமேல் உனக்கு காப்பி காலையில் எந்திரிச்சோடனே தந்துருவாய், கேட்டாலும் கேட்காட்டும்.
சாரி போட்டு வந்துட்டேன்ல.
நான் தட்டி விடறதுக்குள்ளே நீ தூக்கிட்டு தூர இடத்த காலி பண்ணிடு, இல்லைன்னு வச்சுக்கோ. நான் நல்ல மைண்டில் போகிறேன் என் தங்கச்சி கூப்பிட்டதுக்கு நீ டென்ஷன் படுத்தி பார்க்காத சொல்லிட்டேன்.
அதுக்கு தான் நானும் கிளம்பி வந்திருக்கேன். நானும் வருவேன், நான் கோயிலுக்கும் வருவேன்.
புரியலையே.
பிரியாவை கூப்பிடறதுக்கு நானும் வரேன். நீங்கள் போகிறீங்களா? நானும் வருவேன். அதேமாதிரி கோயிலுக்கு நான் வருவேன்.
நேற்று நான் கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னா வீட்டுக்கு போன்னு சொன்னதுக்கு தானே நீ காலையிலேயே சொல்லாமல் கிளம்பி உட்காந்துட்டு இருந்த. இப்போ என்னத்துக்கு எஞ்சி இங்கே வந்திருக்க? கிளம்பி போயேன் தலை இங்கே.
அப்படி சொல்லாதீங்க, அப்புறம் நான் எங்கேயாச்சும் போயிடுவேன்னு சொல்லிட்டேன்.
இனிமேலாம் யார் பின்னாடி தாங்கிட்டு அலையிறத எண்ணமே கிடையாது. என் வேலையை நான் பார்க்காண்டாம், அப்படியே பின்னாடி தாங்கிட்டு அலைய வேண்டியதுதான். நானும் சரி இதுக்கு முன்னாடி தான் ஃப்ரீயாக இல்லை, பயந்து இருந்துட்டான்னு கல்யாணம் முடிஞ்சோடனே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டேன். சரி இப்போ மாசமாக இருக்கால கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நானும் தாங்காமல் தாங்குனா என்னை பார்த்தா எப்படி தெரியுது? வழி விடுனே, வழி விடு.
காப்பி முதல்ல குடிங்க, அப்புறம் என்னையும் கூப்பிட்டு போங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நான் கூப்பிடும்போது வரமாட்டாங்களாம்மா. இவங்க சௌரியத்துக்கு வந்தால் நான் கூப்பிட்டு போகணுமா? என்ன வேலைக்காரனா?
யார் போட்ட காப்பி நான் குடிக்க மாட்டேன். எனக்கு காப்பி தேவையே கிடையாது.
வேலைக்காரெல்லாம் இல்லை மாமா, வீட்டுக்காரன்.
பிஞ்சு போகும் பிஞ்சு, மரியாதை ரொம்ப பெஸ்ட் அலைஞ்சாலும்.
சரி என் மாமா போதுமா, கூப்பிட்டு போங்க. இப்போ காஃபி குடிக்கலன்னா நான் சாப்பிட மாட்டேன், மாத்திரை திங்க மாட்டேன்.
என்ன பிளாக்மெயில் பண்ணுறியோ?
ஏன் மாமா நீங்கள் சொன்னால் நான் கேட்கணும்ல, அதுக்காக நான் காலையில் போனேன், வந்துட்டேன்ல. நான் நீங்கள் எந்திரிக்க மாட்டேன்னு நினச்சேன், கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பேன்னு நினச்சி நான் படுத்திருந்தேன். கொஞ்சம் கழிச்சு வரலான்னு, அதுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டியே.
எந்திரிச்ச உடனே தேடுவேன்னு தெரியுமா தெரியாதா? காஃபி கேப்புன்னு தெரியுமா தெரியாதா?
இல்லை நீங்கள் டயர்டாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல நைட்டு, அதான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன்னு பார்த்தேன். நீங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் வந்துடலான்னு தான் நினச்சி போனேன், அதுக்குள்ளே நீங்கள் எந்திரிச்சிட்டிங்க. எனக்கு தெரியறதில்ல.
அப்போ அம்மா கால் பண்ணி வர சொன்னாங்கல்ல காஃபி போட சொல்லி, அப்போ வந்திருக்கணும் வேண்டாமா? அது என்ன பேச்சு, திமிரு பேச்சு உனக்கு? ஆ, இல்லைன்னா காஃபி போட்டு வச்சுட்டு போயிருக்கணும். அன்றைக்கி மட்டும் குட் நியூஸ்க்கு காலைல தூங்கினவனே எழுப்பி தந்துட்டு போனலாம். அப்புறம் இன்றைக்கி அதை செஞ்சுருக்கணுமா வேண்டாமா? இல்லைன்னா வச்சுட்டு போயிருக்கணும்ல ரூமில்.
சரி சாரி, இனி நான் அப்படி போக மாட்டேன். நீங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ளே எங்கேயுமே போக மாட்டேன். எந்திரிச்ச பிறகு போகிறேன் சரியா?
காஃபி பிரச்சனை இது ஒரு டைம் இல்லை, இது மூணாவது டைம். அங்கே ஒரு டைம், இங்கே ரெண்டாவது டைம். இதுக்கப்புறம் இந்த காஃபி பிரச்சனை வரட்டும் பார்த்துக்கா.
சாரி. காஃபி.
எதுக்கு இப்படி சேட்டை பண்ணிட்டல இதை? ஆ,
பின்ன உங்களை எப்படி தான் கோவப்படுத்தி பார்க்க?
எல்லாரும் கோவப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க, நீ எதுக்கு தான் இப்படி இருக்க? சும்மா சும்மா என்ன கோவப்படுத்தி பார்க்க, காரணமே இல்லை அதுக்கெலாம்.
சரி என்ன செய்ய?
சரி வாரியா கோயிலுக்கு?
வாரேன். என் மாமா கூப்பிட்ருக்கலாம். மாமா வரும்போது நான் ஏன் கவலைப்படணும்? பார்த்துக்கோ என்ன.
சரி சாப்பிட்டியா?
இல்லை நீங்கள் சாப்பிடல, உங்களுக்கு சாப்பாடு தரணும்ல, அதான் வந்தேன். சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை, பிரியெல்லாம் கூப்பிட்டு வரேன். அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, எல்லோரும் மொத்தமாக சாப்பிட்டு நடக்கணுமா? ம், நீ சாப்பிட்டு மாத்திரை போட்டு ரெடி ஆயிரு ரூமில், சரியா? இந்த சரி எப்படியா வரப்போகிறா?
ஏன் நல்லா இல்லையா?
சரி உன் விருப்பம்.
நானும் வாரேன் பிரியா கூட.
ட்ராவல் நிறைய பண்ணக்கூடாது இல்லாமல் கோயிலுக்கு வேறு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டில் தனியாக வச்சுட்டு போக மனசு இருக்காது, அதுக்கு தான். அப்புறம் இங்கேயே காரில் அலையவா ஒய்யாமல்.
காரில் தானே நீங்கள் மெல்ல தானே கூப்பிட்டு போவீங்க என்ன?
சொன்னால் கேட்கவே மாட்டாப்பா. வா, எதில் அடம் பிடிக்க சொல்லுதானே அதில் அடம் பிடிக்கவே மாட்டான்.
விடுங்க, இப்போ அண்ணன் வந்துடுவான்.
உங்கள் அண்ணன் இன்னும் வரலல்ல, அப்புறம் ஏன் ஓடுத?
கிளம்பி இருக்கும், தெரியுதா தெரியலையா?
கிளம்பி இருக்கோன்னு தெரியாதான்.
என் ட்ரெஸ் எல்லாம் உடஞ்சிரும், சும்மா இருங்க.
நான் ஒன்றுமே பண்ணல பிரியா, உட்காரக்கு தான் கொடுத்தா நீ வர மாட்டேங்க.
அண்ணன் கோயில் கூட்டு போகிறேன்னு சொன்னான், சும்மா இருங்க. நீங்கள்
திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கேன். நான் எதுக்கு உன்னையும் கூப்பிடுதேன்? உட்காருன்னு சொல்லிதுக்கு தான்.
உட்காந்துட்டு பேசிட்டே இருக்கவா? அத்தை வேலை பார்ப்பாங்கல்ல, நானும் போய் ஹெல்ப் பண்ணுறேன்.
அம்மா பார்ப்பாங்க விடு.
அப்படி சொல்லாதீங்க, நான் போய் பார்க்க விடுங்க.
பிரியா
அண்ணன் வந்துட்டான், விடுங்க. வாங்க போவோம், அண்ணன் வந்துட்டான், வெயிட் பண்ண வைக்கவா? வாங்க.
சரியில்லை பிரியா நீ.
அப்படியா? நான் சரியில்லையா?
இல்லை, நீ லவ் பண்ணும்போது வேறு மாதிரி நடந்துக்கிட்ட, இப்போ வேறு மாதிரி நடந்துக்கிறேன்.
அண்ணன் வந்து நிற்கான்,
சரி டே போ.
நீங்களும் வாங்க.
வாரேன், நானும் வாரேன் வா.